الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் புனிதமிகு ரமலான் மாதத்தை முடித்து சவ்வால் ஆறு நோன்புடைய மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். ரமலான் முடித்து விட்டோமே, கூண்டில் விட்ட பறவையாக வெளியே வந்துவிட்டோம் என்று எண்ணுவது இஸ்லாத்தில் மரபல்ல. ரமலான் எதற்காக வேண்டி நமக்கு கடமையாக்கப்பட்டது? பருவ காலங்களில் அது ஒரு காலம் என்று நோன்பு நோற்று செல்வதற்கு அல்ல. காலங்கள் வந்து கொண்டே இருக்கிறது, அதோடு ரமலான் வந்தது, நோன்பு பிடித்தோம், சென்று விட்டது என்பதற்காக வேண்டி அல்ல. கடமைகள் அதோடு முடிந்து விட்டது என்பதற்காக வேண்டியும் அல்ல. மாறாக ரமலான் நோம்பிலே என்னென்ன பயிற்சி எடுத்தோம், நாம் என்னென்ன செயல்பாடுகளை மேம்படுத்தினோம், நம்முடைய எண்ணங்களை எவ்வாறு சிறப்பாக்கினோம் என்பதை நாம் காலம் முழுவதும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த ரமலான் மாதம் இருக்கின்றது. உற்சாகத்தையும் ஊட்டச்சத்தையும் பயிற்சியையும் மேற்கொண்ட அந்த ரமலானை அதோடு நிறுத்திவிடக்கூடாது. ரமலான் நமக்கு என்னென்ன பயிற்சி எடுக்கின்றதோ காலம் முழுவதும் அதை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடமாக இருக்கின்றது. ரமலானுக்கும் மற்ற காலத்துக்கும் உள்ள வித்தியாசம், ரமலானிலே நோம்பு நோட்போம், மற்ற நாட்களிலே நோம்பு நோக்க மாட்டோம். இதுதான். மற்ற எல்லா கடமைகளும் சரிவர பேணிக்கொண்டே இருக்கின்றோம்.
இன்னும் ஒருபடியாக ரமலானிலே பேணிக்கையாக நடந்தோம். பொய் பேச மாட்டோம், புறம் பேச மாட்டோம், இடைஞ்சல் செய்ய மாட்டோம், அநியாயம் செய்ய மாட்டோம், அட்டுழியம் செய்ய மாட்டோம், ஏமாற்ற மாட்டோம். இப்படியாக நன்மையான காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தோம். அது ரமலானுக்கு மட்டும்தான் சொந்தமா என்பது இஸ்லாம் அப்படி வலியுறுத்தவில்லை. எல்லா நாட்களுக்கும் சொந்தமான ஒன்றுதான் அந்த செயல்பாடுகள். நன்மையான செயல்பாடுகள் எல்லாம் எல்லா மாதத்துக்கும் சொந்தமானது. அதுதான் உண்மையான ரமலான், அதுதான் பயிற்சி திட்டம். ரமலானிலே தொழுகையை அதிகமாக்கினோம், குர்ஆன் ஓதுதலை அதிகமாக்கினோம், திக்ருகளை அதிகமாக்கினோம், பாவங்களை விட்டும் பரிசுத்தப்படுத்தினோம், பேச்சுகளை குறைத்து கொண்டோம், தீயதைகளை விலக்கிக் கொண்டோம், அநீதி அனாச்சாரங்கள் எல்லாம் விலக்கிக் கொண்டோம். நாம் உள் வெளி எல்லா விஷயங்களையும் அழகுபடுத்தி கொண்டோம். உள் மனசையும் வெளி மனசையும் அழகான முறையில் அழகுபடுத்தி கொண்டோம். இது ரமலானிலே மட்டும்தான் சீர்படுத்திக் கொள்ள வேண்டுமா என்று நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நிச்சயமா இல்லை. இஸ்லாம் அதற்காக வேண்டி ரமலான் அமை நமக்கு கொடுக்கவில்லை. இந்த பயிற்சி காலம் முழுவதும் உங்கள் உள்ளத்தில் ஒரு எழுச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட பயிற்சி தான் ரமலான் மாதம். ஆனால் நாம் என்ன நினைக்கின்றோம்? அந்த அழகான ரமலான் வாழ்க்கையை முடித்துவிட்டு கூண்டில் விட்ட பறவையைப் போல இவ்வளோ பறந்து திரிந்து விடுவோம் என்று எண்ணம் என்றால் அது உண்மையான ரமலானுக்கு ஒரு அர்த்தமற்றதாக ஆகிவிடுகின்றது. நான் சொல்லி ரமலான் மாதம் நம்மை பார்த்து கேட்கின்றது, ரமலான் உங்களை விட்டு சென்று விட்டதே என்று கண்ணீர் வடித்தீர்களே, உங்களோடு காலம் முழுவதும் இருக்க வேண்டுமா? என் மாதத்தில் என்னென்ன செயல்பாடுகள் எல்லாம் செய்தீர்களோ அத்தனை செயல்பாடுகளையும் காலம் முழுவதும் செய்தால் உங்களோடு நான் கூடியிருப்பேன் என்று நம்மை பார்த்து சொல்லுகின்றது. அதைத்தான் அல்லாஹ்வும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்பி கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாம் பயிற்சி களமாக இந்த ரமலானை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் அழகான முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அதுக்கு இடைஞ்சலா இருப்பது எது? ரமலான் மாதத்திலே அவ்வாறு இருந்தோமே, மற்ற நாட்களில் இருக்க முடியவில்லையே, அதுக்கு இடைஞ்சலா இருப்பது என்னது? பாவம் ஒன்றுதான். அந்த பாவத்தை விளக்க விளக்கத்தான் நன்மையில் பிறந்து கொண்டே இருக்கும். பாவத்தை சேர்க்க சேர்க்க தீமைகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், பாவத்திலிருந்து தௌபா செய்கிறார்கள், பாவமே செய்யாதவர்கள் போன்று அன்று பிறந்த பாலர்களாக ஆகிவிடுகின்றார்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கின்றது.
பாவத்தை விட்டு விலகி தௌபா செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் அன்று பிறந்த பாலகர்களைப் போல உங்கள் பாவங்கள் நீக்கப்படுகின்றது. ஆக ரமலானுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை அறுக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த பாவமான காரியமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அனுதினமும் நீங்கள் தௌபா செய்து கொள்ளே இருங்கள். எல்லாரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். யாரும் தவறு இழைக்காதவர்கள் இல்லை, எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். எனினும் அந்த தவறை நினைத்து உணர்ந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் தான் மேலானவர்கள் என்று சொல்லி காட்டினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருக்கின்றது. ஆக அல்லாஹ் உகப்பானவர்களாக மாற வேண்டும் என்றால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி தந்ததைப் போல தௌபாவில் மீள வேண்டும். அன்னலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், பாவமே செய்யாத நான் காலையிலும் மாலையிலும் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன் என்று சொல்லி காட்டினார். அஸ்தோஃபிருல்லாஹில் அலீம் அத்தூபு இலை என்று நான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். அவர்களே அவ்வொரு அவ்வளோ பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது பாவமே செய்யாத நபி பிரான் ரலியல்லாஹு அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவ்வளோ பாவ மன்னிப்பு கேட்கின்ற நேரத்திலே நாம் எவ்வளவு பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அன்னலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே சொல்லி காட்டும் பொழுது, ஒரு மனிதர் பயணம் செல்கின்றார். பயணம் செல்லும் பொழுது பாலைவனத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு களைப்பாறுவதற்காக வேண்டி மரம் செடி கொடி எதுவுமே இல்லாத மணல் பாங்கு, மேலோ தகிக்கக்கூடிய சூரியன், கீழோ கொதிக்கக்கூடிய மணல், அதில் நடந்து இளைப்பாரி நீர்ச்சத்தெல்லாம் வறண்டு ஒரு மணல் மேட்டின் அடியிலே கொஞ்சம் நிழல் இருக்கின்றது. காற்று அடித்து அடித்து பாலைவனத்திலே மணல் மேடுகள் நிறைய இருக்கும். அந்த மணல் மேடிலே கொஞ்சம் நிழல் இருந்தது. அந்த நிழலின் அடிவாரத்திலே தன்னுடைய ஒட்டகத்தின் கடிவாளத்தை கட்டிக்கொண்டு அந்த ஓரத்தின் நிழலிலே படுத்துக்கொண்டு உணவையும் பத்திரப்படுத்தி கொண்டு நீராகாரத்தையும் வைத்து கொண்டு தூங்கி விடுகின்றார். முழித்து பார்க்கின்றார். கொஞ்ச நேரம் கழித்து முழித்து பார்க்கின்றார். தன் வாகனத்தை காணவில்லை, தன் உணவு பண்டங்களை காணவில்லை, குடிக்க நீர் இல்லை. தகித்து கொண்டிருக்கின்றார் தாகத்தில். எல்லா இடத்திலும் ஓடி ஓடி அலைந்து விடுகின்றார். ஓடிய களைப்பு வேற, நாவு வறண்டு அப்படியே வெதும்பி போய் நிற்கின்றார். என்ன செய்வது?
அப்படியே யா அல்லாஹ் யா அல்லாஹ் இப்படி ஆகிவிட்டதே என்று மயக்கம் போட்டு அப்படியே விழுந்து விடுகின்றார். கண் விழித்து பார்க்கின்றார். அங்கே தன்னுடைய ஒட்டகம் இருக்கின்றது, தன்னுடைய பானங்கள் இருக்கின்றது, தன்னுடைய உணவு பண்டங்கள் இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும்? காணா போனது வந்துவிட்டது என்று ஒரு பக்கம், தாகத்துக்கு தண்ணீர் கிடைத்து விட்டது என்று மறுபக்கம், உணவு கிடைத்து விட்டது என்று மறுபக்கம், எல்லாமே நமக்கு கிடைத்து விட்டது என்று ஆனந்தம். அவர் அந்த சந்தோஷத்திலே வாய் தடுமாறி, நான் தான் ரப்பு, நீ தான் அடிமை, எனக்கு எல்லா உதவியும் செய்து விட்டாயே என்று கத்துகின்றார். எப்படி சொல்லியிருக்கணும்? நீ தான் ரப்பு யா அல்லாஹ், நான் உன்னுடைய அடிமை, எனக்கு இவ்வளவு பாக்கியத்தை கொடுத்து விட்டாயே என்று கண்ணீர் வடித்து சிந்திருக்க வேண்டும். வாய் கொளறி, நான் தான் ரப்பு, நீ அடிமை யா அல்லாஹ், எனக்கு இவ்வளவு உபகாரம் செய்து விட்டாயே என்று மகிழ்ச்சியிலே வாய் குளறி வார்த்தையை விட்டு விடுகின்றார். அல்லாஹ்வும் சிரித்து கொண்டு, உன்னுடைய தவறை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று அல்லாஹ் ஒப்புக்கொள்கின்றான். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், இந்த மனிதனுக்கு ஏற்படுகின்ற சந்தோஷம் இருக்கின்றதல்லவா, இவ்வளவு கிடைத்த சந்தோஷம் இருக்கின்றது அல்லவா, இந்த சந்தோஷத்தை விட ஆயிரம் மடங்கு சந்தோஷம் கொள்கின்றான் அல்லாஹ். யார் மீது? பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் மீது என்று அல்லாஹ் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர் சொல்லி காட்டினார். இந்த மனிதனுக்கு எவ்வளவு சந்தோஷம், அதை விட ஆயிரம் மடங்கு சந்தோஷம் கொள்கின்றான் அடியார் மீது. எந்த அடியார் மீது? பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய அடியார்கள் மீது அல்லாஹ் சந்தோஷம் கொள்கின்றான் என்றால், அல்லாஹ்வை மகிழ்ச்சியுட மகிழ்ச்சியுற நம்ம பாவங்கள் எல்லாம் கரைந்து ஓடுகின்றது, நமக்கு நிம்மதி பிறக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். மற்றொரு ஹதீஸிலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டும் பொழுது, தௌபாவின் வாசலுடைய அகலம் எவ்வளவு என்று தெரியுமா? எழுபது வருடங்கள் நடந்தாலும் அந்த வாசலை தொட்டுவிட முடியாது, அவ்வளவு அகலமானது. எழுபது வருடங்கள் நீங்கள் நடந்து சென்றாலும் அந்த வாசலை தொட்டுவிட முடியாது, அவ்வளவு அகலமாக இருக்கின்றது. எதுவரை என்று தெரியுமா அந்த வாசல் திறந்திருக்கும்? மேற்கே சூரியன் உதயமாகின்ற வரை அந்த வாசல் கதவை மூடாது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால், மேற்கே சூரியன் எப்பொழுது உதிக்கும்? கியாமத் நாள் நெருங்க அல்லது கியாமத்தினுடைய அடையாளத்தின் போது மேற்கே சூரியன் உதிக்கும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அதுவரையும் தௌபாவின் வாசல் கதவுகள் திறந்திருக்கும், அதுவரை ஜனங்களே உங்கள் தௌபாவை மீட்டெடுங்கள் என்று சொல்லி காட்டியிருக்கின்றார்.
நாம் மீட்டெடுக்கப் போகின்றோமா, அது மீண்டு போகின்றோமா என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு சஹாபா பெண்மணிகளை பார்க்கும்பொழுது எந்த அளவுக்கு தௌபாவை மீட்டெடுத்தார்கள், அல்லாஹ் உவப்பான காரியத்தை செய்தார்கள், அண்ணலம் பெருமானா கரி ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு அன்பு கொண்டார்கள் என்று அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளாருடைய செய்தியை வைத்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார்கள். தன்னுடைய பிள்ளைகளை பார்க்கின்றார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களை பார்க்கின்றார்கள். கடும் நோயிலே வீழ்ந்து கிடக்கின்றார்கள். பேச்சு மூச்சு இல்லை, எதுவும் ஆகாரம் செல்லவில்லை. கண்ணீர் வடிக்கின்றார்கள். என் பிள்ளைகளுக்கு, இரண்டு பிள்ளைகளுக்கும் இந்த கதியா என்று கேட்கின்றார்கள். யா அல்லாஹ், என் குழந்தைகளை நீ காப்பாற்று, என் குழந்தைகளுக்கு சரியாக்கு என்று வேண்டி, அப்படி சரியாயினால் நான் மூன்று நோன்புகள் நோக்குகின்றேன் என்று சொல்லி காட்டினார். அவர்கள் நியத்து வைத்த உடனே அல்லாஹ் தஆலா அந்த நோயை அகற்றுகின்றான். உடனே அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சந்தோஷம் கொள்கின்றார்கள். தன்னுடைய கணவர் அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடம் கேட்கின்றார்கள், அருமை கணவரே, நான் மூணு நோம்பு நோக்க வேண்டும் என்று நியத்து வைத்திருக்கின்றேன். என் பிள்ளைகளுக்கு, நம் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியாகிவிட்டது, அல்லாஹ் உடனே நிவர்த்தி செய்து விட்டான். நாமும் உடனே நிவர்த்தி செய்ய வேண்டும் அல்லவா? கொடுத்த வாக்கை நாம் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? ஆகவே நான் நோம்பு நோக்கப் போகின்றேன். சரி, நானும் உங்களோடு சேர்ந்து நோம்பு நோக்கின்றேன். இருவரும் நோம்பு நோக்கின்றார்கள். சகர் நேரத்தில் ஏதாவது சாப்பாடு கிடைக்குமா? இருக்கிறது பேரிச்சம்பழம். ஆளுக்கு ஒரு பேரிச்சம்பழத்தை வச்சு நீத்து வச்சு நோன்பு நோக்கிறாங்க. பகல் ஃபுல்லா நோம்பு நோக்கின்றார்கள். நோம்பு திறக்கக்கூடிய கையாலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கின்றது. கோவலையை பிடிக்கிறது கூட, தண்ணீரை எடுக்கிறதுக்குள்ள அப்படியே நடுங்கி பாதி சிந்துகின்றது. அவ்வளவு கை நடுக்கம், பசியின் கிறக்கம். நோம்பு திறக்க ஒரு பேரிச்சம்பழத்தை வாயில வைக்கின்ற நேரத்திலே ஒரு ஏழை மிஸ்கின் வாசலிலே, அம்மா, நான் பல நாள் ஆயிற்று சாப்பிட்டு, எனக்கு உணவு தரமாட்டீர்களா என்று வினயமாய் கேட்கின்றார்கள். வாயில் கொண்டு போன உணவை எடுத்து அந்த ஏழைகளுக்கு கொடுக்கின்றார்கள். ஒரு கவலம் கூட வாய் கொள்ளவில்லை. அந்த ஏழைகளுக்கு உணவை அறிந்துவிட்டு பச்சை தண்ணீரை கொண்டு நோம்பு நோற்று அப்படியே இருக்கின்றார்கள். மறுநாளும் நோம்பு நோக்கின்றார்கள்.
அதே நேரத்தில் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் இரண்டு நாட்கள் கடுமையான பசி. நோன்பு நிறக்கக்கூடிய நேரத்திலே மறுபடியும் அல்லாஹ்வின் சோதனை வாசலில் வந்து நிற்கின்றது. அம்மா, கடுமையா பசியா இருக்கின்றது, நாங்கள் அனாதை சிறுவர்கள், எங்களுக்கு உணவு கொடுக்க யாருமே இல்லை அம்மா என்று கண்ணீர் வடிக்க இரண்டு சிறு குழந்தைகள் நிற்கின்றார்கள். ஐயோ, இந்த குழந்தைகளை பார்க்கும்போது இவ்வளவு துடிக்கின்றார்களே, நம் குழந்தைகளுக்காக வேண்டிதான் நோம்பு நோற்றோம், இந்த குழந்தைகளுக்கு உணவில்லை என்று கதறுகின்றார்களே என்று இருக்கின்ற உணவை ஈண்டு கொடுக்கின்றார்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அப்பொழுதும் பசியோடு இருக்கின்றார்கள், நோன்பு நோக்க உணவில்லை. மறுநாளும் மூன்றாவது நாளும் நோன்பு நோக்கின்றார்கள். மூன்றாம் நாள் நோன்பு நோக்கின்ற பொழுது அவர்கள் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே மற்றொரு சோதனை வருகின்றது. சிறையிலிருந்து விடுதலையான பட்டினியான ஏழையான ஒரு மனிதர் வாசலை நிற்கின்றார். அம்மா, நான் சிறையிலிருந்து விடுதலையாகி பசியோடு வந்து நிற்கின்றேன், எனக்கு உணவு தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். உணவு வாய்க்கு கொண்டு போனது சிறை வாசலில் வந்து நிற்கின்ற அந்த கைதியுடைய வாய்க்கே கொண்டு செல்கின்றது. மூன்று நாட்கள் பசியோடு இருந்த வேதனை, உணவில்லாமல் கஷ்டம், படும் வேதனை. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அலியும் கரமல்லா வஜிஹா அவர்களும் அவர்கள் உணவில்லாமல் துடித்த அந்த காட்சி இருக்கின்றதே, கண்ணீர் வடிக்கக்கூடிய நிகழ்ச்சி. அல்லாஹ் தஆலா இதை அழகான முறையை ஏற்றுக்கொள்கின்றான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், இறைவன் கொடுத்த சோதனையை வென்றதற்காக இறைவனே அவர்களை போற்றி குர்ஆனிலே அழகான முறையை சொல்லி காட்டுகின்றான். யூஃபூன பின் நத்ரி வ யகாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா. அவர்கள் தம் தங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றி வந்தவர்கள். ஒரு நாள் கியாமத் நாள் அவர்களை அஞ்சுவார்கள், மறுமை நாளை அஞ்சுவார்கள். அதன் தீங்கு எங்கும் பரவி இருக்கும். வயத்திஊனல் தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வயதீமன் வ அசீரா. மேலும் அல்லாஹ் மீது உள்ள பிரியத்தின் காரணமாக, முஹப்பத்தின் காரணமாக ஏழைக்கும் அனாதைக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் உணவளிப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலே இறக்கின்றான். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொடுத்த அந்த உணவை அல்லாஹ் உகந்து குர்ஆனாயத்திலே சொல்லி காட்டினான். மிஸ்கீன் வ யதீமன் வ அசீரா.
ஏழைகளுக்கும் அனாதைக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் அவர் உணவளிப்பார்கள். எவ்வளவு போற்றி போகின்றான் அல்லாஹ். இன்னமா நுத்இமுக்கும் லிவஜில்லாஹ், உங்களுக்கு உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வின் முகத்திற்காக, அவருடைய திருப்பொருத்தத்திற்காகத்தான் செய்கின்றோம் என்று சொல்லி காட்டுவார்கள் நல்லோர்கள். நாங்கள் எங்களை பெருமைப்படுத்துவதற்காக வேண்டியோ எங்களை புகழ்வதற்காக வேண்டியோ நாங்கள் உணவளிக்கவில்லை. இவர் உணவளிக்கக்கூடியவர், இவர் தானமளிக்கக்கூடியவர் என்று எங்களை பார்த்து புகழ்வதற்காக வேண்டி நாங்கள் எதையுமே நாங்கள் செய்யவில்லை. இன்னமா நுத்இமுஹு லிவஜ்ஹில்லாஹ், அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்காக வேண்டி நாங்கள் உணவளித்தோம் என்று அவர்கள் நல்லோர்கள் ஒப்புக்கொள்கின்றார்கள். லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுக்குரா, உங்களிடமிருந்து பிரதிபலனை அல்லது நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதையோ நாங்கள் நாடவில்லை என்றும் நல்லோர்கள் புரிந்தோர்கள் அறிந்தோர்கள் சொல்லி காட்டுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான் என்றால், எந்த அளவுக்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்த செயல் இறைவனுக்கு பிடித்தமான செயலாக இருக்கின்றது என்பதை நாம் செய்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டுக்கு வருகின்றார்கள். வீட்டு வாசலிலே அழகு வேலைப்பாடோடு கொண்ட திரைசீலை தொங்கிக் கொண்டிருக்கின்றது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கின்றார்கள், உள்ளே நுழையவில்லை, திரும்பி விடுகின்றார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மனக்கவலை, வீடு வரை வந்த நம்முடைய தந்தையார் திரும்பி சென்று விட்டார்கள், என்ன காரணம் என்று யோசிக்கின்றார்கள். இந்த அழகு வேலைப்பாடுள்ள இந்த திரைச்சிலைத்தான் அவர்கள் உள்ளத்தை மாற்றியிருக்கும் என்று திரையை அகற்றுகின்றார்கள். உலக ஆசையை வெறுக்க வேண்டும் என்று தன்னுடைய மகளாருக்கு போதித்த ஒன்று இது. மற்றொரு விஷயமாக திரும்பவும் வருகின்றார்கள். மற்றொரு நேரத்திலே அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கரங்களிலே வெள்ளி கடகங்கள் கலசங்கள் மாட்டி ஜொலித்துக் கொண்டிருக்கின்றது. அதை பார்த்த உடனே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சென்று விடுகின்றார்கள். அப்பொழுதும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கவலையுறுகின்றார்கள், தந்தையார் வந்தார்களே, சென்று விட்டார்களே, இந்த கையில் போட்ட கலசங்கள் தான் காரணம், கழட்டி விட்டு விட்டார்கள். மற்றொரு விஷயமாக தன்னுடைய கணவர் அலியும் கர்ரமல்லா வஜிஹா அவர்கள் தன்னுடைய மனைவிக்கு தங்க மாலையை அணிவிக்கின்றார்கள். கழுத்திலே தங்க மாலை தொங்குவதை பார்த்த அன்னலாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் திரும்பி செல்லுகின்றார்கள்.
அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் இதுதான் காரணமாயிருக்கும் என்று அந்த தங்க மாலையை விற்று அடிமைகளை உரிமை விடுகின்றார்கள் விலைக்கு வாங்கி. இந்த அடிமைகள் என்ன விலை என்று அந்த தங்க மாலையை விற்று இரண்டு அடிமைகளை விடுமை விடுதலை விடுகின்றார்கள் என்றால் உலக ஆசையை துறக்க அன்னலாம் செய்த பாடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உலக ஆசை உள்ளத்தில் வந்துவிட்டால் இறைவனுடைய ஆசை உள்ளத்தில் விட்டும் சென்றுவிடும் என்று சொல்லி காட்டினார்கள். தன் மகளாருக்கு எவ்வளவு அழகான போதனை! அதுதான் ரமலான் நமக்கு பயிற்சி கூடமாக இருந்தது. நாம் கூண்டில் அடைப்பட்ட பறவையாக இருந்தோம் என்று நினைத்தோம் என்றால் ரமலான் நம்மை கூண்டில் அடைப்பட்ட பறவையாக்கி விட்டது. இப்பொழுது ரமலான் சென்று விட்டது, நாம் பறந்து திரிகின்றோம் என்று நினைத்தோம் என்றால் நிச்சயமாக அது உண்மையான ரமலானுக்கு கொடுத்த மரியாதை அல்ல. ரமலான் நாம் செய்யக்கூடிய அத்தனை செயல்களையும் மற்ற மாதங்கள் பதினோரு மாதங்களையும் செயல்படுத்தி காட்டினால்தான் நாம் ரமலானுக்கு கொடுக்கின்ற மரியாதையாக இருக்கும் என்பதை நாம் நினைத்து வாழ வேண்டும். அருமை பெரியார்களே, ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் எண்ணி, யா அல்லாஹ் எங்களை ரமலான் மாதத்திலே எவ்வளவு புனிதமாக்கினாயோ அதை போல மற்ற நாட்களிலும் எங்களை புனிதமாக வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ், சஹாபாக்கள் சஹாபி பெண்மணிகள் எவ்வாறு வாழ்ந்தார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அவருடைய கால் தூசியளவாது எங்களை வாழ வைப்பாயாக. அவர்களைப் போல எங்களால் வாழ முடியாது யா அல்லாஹ். அவர்கள் நடந்து செல்லக்கூடிய கால் தூசியின் புழுதியின் ஒரு புழுதிய அளவாவது எங்களை வாழ வைப்பாயாக. வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் ஹகீம் வ நஃபனா வ இய்யாக்கும் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம்.